இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் first time.
My husband. My torture.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சு ஆயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டப்படுறோம்.
Jai Sneham films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அதிக வயசு வித்தியாசமா கல்யாணம் பண்ணிக்கின்னு சந்தோஷமா வாழ்ந்துக்கின்னு அதை ரீல்ஸாவும் பதிவு செஞ்சு இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்கிற ஒரு சிலருடைய சுவாரஸ்யமான வீடியோக்களின் தொகுப்பை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போலாம்.
நெட்டு டேட்டா போட்டு எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாடா, யாரா நீங்களாம்?
சாவும்ல செத்த பையில தூக்கு போட்டு சாவு. இல்ல சொல்றேன் கேளு, இந்த இந்த பனை மரம் பனை மரம் இருக்குல்ல, பனை மரத்துல வச்சு அப்படியே ராவு.
அவங்களுடைய வீடியோவை விட ஜிபி முத்து அண்ணனுடைய ரீல்ஸ் கண்டென்ட் உண்மையிலே பயங்கர சுவாரஸ்யம் தான்.
ದೋಸ್ತ, ನಿನಗ ಲಾಸ್ಟ್ ಆಪ್ಷನ್ ಇದೆ. ಕನ್ಯಾ ಅಂತರೂ ಏನ್ ಶಂಟ ಮಾಡಿದ್ರು ಸಿಗುವಲ್ದ. ಇಪ್ಪತ್ತಾರು ಇಪ್ಪತ್ತೇಳು ವಯಸ್ಸಂತರೂ ಆಗಿ ಹೋತ್ ನಿನಗ.
உண்மையிலேயே புதுசா தான் இருக்குது. லாஸ்ட் ஆப்ஷன் இருக்குது அவன் சொன்ன மாதிரி. அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுக்கணுமாடா நீ?
டேய், நான் செத்துருவேன்டா.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
போகும்போது பிபி கேட்கும், இந்த சைடுல வரும்போது பலூன் கேட்கும்.
அவன் சொன்ன மாதிரி திருவிழாவில் இந்த பக்கம் நடந்து போகும்போது பிபியும் திரும்பி வரும்போது பலூனும் கேட்குற வயசு தான் இருக்குது அந்த பொண்ணுக்கு. ஆனா அதனுடைய ஹஸ்பண்டோடைய வயசு பார்த்தீங்களா?
உங்க பொண்டாட்டிய பொண்ணு கேட்டேன்.
நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க கண்டிப்பா. தள்ளாடிக்கிட்டு தடி பிடிச்சி நடக்கிற வயசுல வயசு பொண்ணுங்க கேக்குதுங்களா உங்களுக்கு? எத்தனை யங்ஸ்டர்ஸ் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசையும் கடந்து இன்னும் கல்யாணம் ஆகாத இருக்காங்கன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
हाय करो, हाय हाय हाय, एक दो तीन चार पाँच।
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியும். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
तो गाइस कमेंट करके बताओ किस किस की पांच शादियां हुई, जल्दी बताना।
என்னையா ஒரே நேரத்துல அஞ்சு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணியிருக்கிறான் அந்த ஆளு.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
ஏன்பா உங்க உயரத்துல பாதி உயரம் கூட இல்லை பொண்ணு, அதே மாதிரி உங்களுடைய வயசுல பாதி வயசு கூட இருக்காது அட்டங்குது. அதுக்கு எப்படிப்பா வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கின? ஒருவேளை சொந்தமா இருக்குமோ?
ఇంత బేవర్స్ ఎదవకి ఇంత మంచి అమ్మాయి ఎలా పడిందా అని అందరూ కుల్లి కుల్లి చచ్చిపో.
அவரை பார்க்கும்போது இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறாப்புல. ஆனா எவ்வளவு அழகான சுண்டனா ரத்தம் வர்ற மாதிரி ஒரு இளம் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காப்புல பார்த்தீங்களா? எல்லாம் என்ன பணம் தாங்க காரணம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ఎంతకు తెగించారా?
என்னடா ஏ
ಗುಣದವಳು ನನ್ನ ಪ್ರೀತಿ ಒಪ್ಪ್ಯಾಳು, ಶ್ರೀಮಂತರ ಮನೆಯ ಮಗಳು.
நம்ம தான் அதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். எங் புமராணி
வயசான கிழவங்க தான் வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவீங்களா? நாங்க வயசான பொம்பளைங்களும் வயசு பசங்களை கல்யாணம் பண்ணிக்குவோன்னு எப்படி அவங்களுக்கு டஃப் கொடுக்குறாங்க பாத்தீங்களா?
बात कोई शानी लिख दूं के तेरे पे कहानी लिख दूं के मैं खुद में।
உருவமோ உயரமோ மேட்ச் ஆகுதோ இல்லையோ, மனசு ஒருத்தருக்கு ஒருத்தர் மேட்ச் ஆகிருக்க மாட்டேங்குது. விடுங்கப்பா, நமக்கு எதுக்கு வயித்தெரிச்சல்.
क्या तुम मुझसे प्यार करते हो?
ஏம்மா நீங்களாம் மனமும் வந்து மனசாட்சியோட தான் இந்த கல்யாணத்தெல்லாம் பண்ணிக்கினீங்களா, இல்ல உங்க வீட்டுல இருக்கிறவங்களுடைய வற்புறுத்தலோட பணத்துக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறீங்களான்னு தெரியல. வீடியோவெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது. என்ன பண்றது? நெக்ஸ்ட் வீடியோ போவோம் வாங்க.
போதுமே கண்கள் பேசி விடுமே.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
வயசு பொண்ணு வாழ்நாள் பூரா உன் கூட இருக்கணும்னு ஜோசிகாரன் ஏதாவது சொல்லியிருப்பானா அந்த தாத்தா கிட்ட?
ரூம்பு உள் ரூம்பு ரூம்பு ரூம்பு.
இது மாதிரி வீடியோலாம் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எடுத்து போடாம ஆந்திரா மும்பையில வாழறவங்க எடுத்து போடுறத பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்குதுயா.
விஸ்வசுந்தரி மனுலே வச்சி
அக்காவோட ஃப்ரெண்ட் அக்கான்னு கூப்பிடலாம், தங்கச்சியோட ஃப்ரெண்ட தங்கச்சின்னு கூப்பிடலாம், பொண்டாட்டியோட ஃப்ரெண்ட பொண்டாட்டின்னு கூப்பிட முடியுமா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனா கல்யாணத்துக்கும் அது பொருந்த மாட்டேங்குது. இந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு அப்படிதாங்க தோணுது. இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, ரசிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக் ஷேர் தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.